இயேசு உங்களுக்காக எனக்காக வந்தார். நம்முடைய பாவங்கள் சாபங்கள் நீங்கும்படி பரிகார பலியாக அவர் என்ன பண்ணார்? மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். அதோடு கதை முடிஞ்சு போயிடல. கதையை எங்க தான் ஆரம்பிக்குது? கல்லறையை திறந்தார், வெளியே வந்தார், அங்கதான் கதையை ஸ்டார்ட் ஆகுது. பாருங்களேன், இயேசு உயிரோடு எழும்பினாருங்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? நாம இருந்த நிலையிலே இல்ல, நம்ம வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறது. அதுதான் முதல் அடையாளமாக இருக்கிறது. குறித்து தேவன் எப்படிப்பட்ட சாட்சியை அவர் விளங்க பண்ண விரும்புறாருன்னா, அவர் எழுந்தார் என்பதற்கு சாட்சி. வாழ்க்கைய எவ்வளவு வாழலாம் அல்லது வாழ்க்கையை எவ்வளவு நீட்டிக்கலாம் அப்படிங்கிற உரிமை கூட ஒரு மனுஷனுக்கு இயேசுவினால் கொடுக்கப்படுகிறது. நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, அப்படியே ஆண்டவன் எழுதிட்டான் பிரதர், இத்தனை வயசுல செத்து போகணும்ட்டு. ஆண்டவர் உங்களுக்கு எழுதியிருக்கிறது ஜீவன், நீடிய வாழ்வு, மரணத்தை மேற்கொள்ளுகிற வாழ்வு. வாழ்நாள நீட்டிப்பதற்கு பைபிள் ஏதாவது டயட்லாம் சொல்லல, சில ஆயில் இருக்கிறது அப்படின்னு சொல்லல. உன் ஆயுள் உன் பெற்ற தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவதற்குள்ளாக கடவுள் வைத்து வைத்திருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மனுஷனுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய பயங்களில் ஒன்று மரணம். எல்லா பயத்தையும் ட்ரேஸ் பண்ணி அதனுடைய ரூட்டை போய் பாத்தீங்கன்னா அங்க என்ன இருக்கும்? மரணம். எப்படி இயேசு மரண பயத்திலிருந்து வெளியே தர வெளியே என்ன கொண்டு வர முடியும்? மரணம் என்கிற ஒரு அல்கஸ்ட்ரா இதுவரைக்கும் எல்லாத்தையும் விழுங்குச்சு. முத முதல்ல ஒருத்தர் உள்ள போய் அதை உடச்சி வெளியில வந்தார். இப்போ மனு வர்க்கத்துக்கே ஒரு நம்பிக்கை, என்ன போல மாம்சமும் ரத்தமும் உடையவராகத்தான் அவன் இருந்தாரு, ஆனாலும் மரணம் அவரை ஆட்கொள்ளவில்லை. அதை உடைத்து அதை ஜெயித்து எழுந்த அதே கிறிஸ்து எனக்கும் இப்பொழுது வாழுகிற வாழ்க்கைக்கும் நம்பிக்கையை தர, அல்லது மரணத்துக்கு அப்புறமும் ஒரு நம்பிக்கையை தர அவர் ஒருவரே வல்லவராக இருக்கிறார். இப்ப நாம எல்லாம் சில நேரத்துல நமக்கு பிரியமானவங்களை இழந்திருக்கிறோம். நம்ம ரொம்ப நேசித்த நம்முடைய உறவுகள், சொந்தங்களை நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? இழந்திருக்கிறோம். இயேசு உயிரோடு எழுந்ததுனால நமக்கு இன்னொரு நம்பிக்கை, இன்னொரு உறுதி. என்ன உறுதி, என்ன நம்பிக்கை? ஏற்கனவே நீங்கள் இழந்து போன சில உறவுகளை இன்னும் அவ்வளவுதான் அப்படிங்கிறது கிடையாது. அவர் வரும் பொழுது அவர்களையும் சேர்த்து கொண்டு வருவாராம். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் நம்முடைய வாழ்க்கையில சில அற்புதமான காரியங்களை கொண்டு வந்திருக்கிறது. கடவுளுக்கு ஒரே ஒரு மகன். இப்போ ஒரே பேரான குமாரன்கிற வார்த்தையே பைபிள்ல கிடையாது. இயேசு என்னைக்கு உயிரோடு எழும்பினாலோ அதற்கப்புறம் எப்படி ஆயிடுச்சுன்னா முதற் பேரானவர் அப்படின்னு அவருக்கு பேரே மாற்றிட்டாங்க. ஏன்னா அந்த குமாரன் விதைக்கப்பட்டு எழுந்ததினால் இத்தனை குமாரர்களும் குமார்த்திகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அன்னைக்கு ஒரே ஒரு குமாரன் தேவனுக்கு, இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் குமாரர்களாக குமார்த்திகளாக நீங்கள் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள். இன்னும் பாருங்க, இந்த ரைசிங் டெட் அல்லது மரணத்திலிருந்து எழும்புதல் அப்படிங்கிறத இயேசு தன் வாழ்க்கையில மட்டுமல்ல, அதை சாதாரணமா செஞ்சு காமிச்சார்.
இந்த உலகத்துக்கு நடுவுல நாம ஒரு செத்த பிரசங்கம் பண்றதுனால ஒன்றும் பெருசா நடக்காது. நீங்களும் நானும் சபையும் அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை இந்த சமூகத்துக்கு பறைசாற்றும்படியாக, நிரூபித்து காட்டும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். வியாதியஸ்தர்களை சுகமாக்குதலும் குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுதலும் மரித்தோரை எழுப்புதலும் முடிந்து போகவில்லை. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த லா ஆஃப் சின் அண்ட் டெத்துங்கிறது எல்லா மனுஷன் மேல அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மனுஷன் கிறிஸ்துக்குள்ள வரும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த லா ஆஃப் சின் அண்ட் டெத்ல இருந்து அவன் டெலிவர் ஆகி த லா ஆஃப் லைஃப்குள்ள அவன் போறான். வாழ்க்கையில அநேகருக்கு தெரிஞ்சது தங்களை இழுத்து போடும் சக்தியா இருக்கிற பாவம் மரணம் என்கிற பிரமாணம் போல புவியீர்ப்பு சக்தி மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. அதனாலதான் வாழ்க்கையில தோல்வியையும் கஷ்டத்தையும் கவலையையும் தரித்திரத்தையுமே பேசிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு ஒருத்தன் கிறிஸ்துக்குள்ள வர்றானோ அன்னைக்கு இந்த இழுத்து போடுகிற சக்திக்கு நடுவுல அதை மைனஸ் பண்ணிட்டு மேலே எழும்புகிற the law of lift, the law of life operate பண்ணக்கூடிய ஒரு கிருபையை அந்த மனிதன் பெற்றுக்கொள்கிறான். யதார்த்தத்தை மட்டும் நல்லா படிச்சு வச்சிருக்காங்க. எப்படிலாம் உழுவோம், எப்படிலாம் கெட்டு போவோம், எப்படிலாம் செத்து போவோம், அது மட்டும் தான் தெரியுது. ஆனா இந்த செத்த உலகத்துக்கு நடுவுல உங்களை மேல வாழ வைக்கிறது தான் ஜீவனின் பிரமாணமாக இருக்கிறது. உங்க மனசை பொறுத்த அளவுக்கும் சமாதானமா இருந்தீங்கன்னா உள்ள லைஃப் இருக்குன்னு அர்த்தம். வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கும் மேற்கொள்கிறவரா இருப்பீங்கன்னா வாழ்க்கையில லைஃப் இருக்குன்னு அர்த்தம். லைஃப் கடவுள் இன்னொரு ஆஸ்பெக்ட்ல வச்சிருக்கிறார். உறவிலே தான் ஜீவன் இருக்கிறது. ஒன்று கடவுளோடு இருக்கிற உறவு, இன்று ஒருவருக்கொருவர் இருக்கிற உறவுக்குள்ளே தேவன் ஜீவனை அவர் வைத்திருக்கிறார். நாம் சில காரியத்தை அனுபவியாமல் இருக்கலாம், ஆனால் இதுதான் உச்சம் என்பதை மாற்றவே கூடாது. நாம் தொடாவிட்டாலும் சிலர் எழுந்து அதை தொட ஆரம்பிப்பார்கள்.